வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம தென்னை மரத்தை சுற்றி இந்த மாதிரி thakapundu செடிகளை விதைச்சிருக்கோம். அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ பூக்கும் தருவாயில் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் இதுங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, காற்றுல இருக்கிற நைட்ரஜனை கிரகிச்சு வேர் முடிச்சுகளில் granules மாதிரி உருண்டை உருண்டையாக குருணை குருணையாக சேர்த்து வச்சுக்கும். ஸோ அது தென்னை மரத்தோட வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு ஊக்கமருந்தாக இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். ஸோ ஏன் நம்ம thakapundu போடுறோம், sanapai அதிகமாக இந்த மாதிரி போடுறதில்ல அப்படிங்கிறதுக்கும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டுமே விதைக்கலாம். பட் ஆனால் இதில் ஒரு இந்த நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணுறதுனால இதில் ஒரு ஆட் ஆன் மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு சணப்பையும் காட்டுறேன், அதில் அந்த மாதிரி இருக்காது. பின்வரும் வீடியோக்களை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ நான் என் தோட்டத்தில் இதை பார்க்கும்போது இந்த மாதிரி நம்ம கலை மேம்பாட்டு பண்ணும்போது செடிகள் வேறு புல்கள் செடியை சுற்றி முளைக்கிறதில்ல. ப்ளஸ் காண்டாமிருக வண்டுகள் இந்த மாதிரி இருக்கும்போது அதிகமாக தாக்கப்படுறதில்ல. பாருங்கள், மரம் நல்லா கிருத்தாக சீக்கிரமாக பெருசாகும் இந்த மாதிரி நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணுற செடிகள் ப சுற்றி இருக்கும்போது. பாருங்கள், இப்போ இது வந்து thakapundu செடி, ஒரு ஒன்றரை அடி சின்ன செடி தான் இது. அதிலே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அது வேர் முடிச்சிலே பாருங்கள், நல்லா உருண்டை உருண்டையாக காற்றுல இருக்கிற நைட்ரஜனை உறிஞ்சி அதை பாருங்கள் இப்படி வச்சுருக்கு. இது வந்து தென்னை மரம் அப்படியே டைரெக்டாக இது உறிஞ்சிக்கும். இதை நம்ம மடித்தும் அதில் அப்படியே பிடுங்கி போட்டுடலாம். கரெக்டாக பூக்கும் தருவாயில் நம்ம இதை எடுத்து செயல்படுத்தணும். இதை நம்ம வெட்டியும் விடலாம். வெட்டி விட்டோம்னா மண் அப்படியே அதை அழுகி அப்படியே எடுத்துக்கும். ஸோ இதில் அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா sanapai செடி. இந்த சணப்பையில் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரியே பூக்கும் தருவாயில் மடித்து ஓட்டுறோம். பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த காற்றை ஃபிக்ஸிங்கில் நைட்ரஜன் ஃபிக்ஸிங் granules வந்து கீழே வேர் முடிச்சுக்கல இருக்காது. அதனால் நமக்கு இது ஒரு தலைச்சத்தாக மட்டுமே இது நமக்கு பயன்படுது. அதனால் இதை பூக்கும் தருவாயில் இதை நம்ம மடித்து ஓட்டாமல் விதைகள் வந்த பிறகு இதை நம்ம மடித்து ஓட்டணும் அப்படின்னா அது கீழே விழுற விதைகள் மறுபடியும் நமக்கு முளைக்கும். மறுபடியும் அதை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி நீங்கள் விதைகளை நட்டு உங்கள் தென்னை மரத்தை பராமரிங்க. வியூவர்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.